கடலும் கரையும், கவிஞர் ரேவதி ராம். சென்னையிலிருந்து நேராக வந்த சிறப்பு கவிஞர். நேற்றைய தினம் பரிசு போன் பரிசு ஒன்றை பெற்றுக்கொண்டு பொள்ளாச்சிக்கு வந்திருக்கிறார். இவரும் என் மகள்தான். கடல் போலும் தமிழ் அறிவு, கலை கற்ற கூர் அறிவு. கவிதை எழுதுவார், அழகாக பரதம் ஆடுவார். தமிழ்நாடு அரசின் பாடநூல் கழகத்தில் தொழில்நுட்ப உதவியாளராகவும் உதவி செய்வார். பரிசுகள் ப பல பெற்ற கவிஞர். மூன்று கவிதை நூல்கள் முத்தாக தந்தவர். நேற்றும் விருது பெற்று நேராக வந்திருக்கிறார். வருக மகளே. கடலும் கரையும், கவிஞர் ரேவதி ராம் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
தூங்கும் புலியை பறை கொண்டெழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டெழுப்பினோம். தீங்குறு பகைவர் இவனின்றி நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம். மீண்டும் ஒரு முறை அவைக்கு வணக்கம். எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு கடலும் கரையும். பொங்கி எழும் அலை கடலுக்குரியது, தங்கியிருக்கும் அமைதி அப்படியே கரைக்கு உரியது. கடலும் கரையும் நகமும் சதையும் போல ஒன்றை ஒன்று பிரியாதது. கணவன் மனைவி போல ஒன்றை ஒன்று உரசிக்கொண்டே இருக்கும். கரை உடையும் நாளில் கடல் தன்னை இழக்கும். சில நேரங்களில் பொங்கும் கடலும் பொங்கா கரையும் கொள்கையில்லா அரசியல் போல எல்லை மீறி தொல்லையாகிவிடும். சில நேரங்களில் பொங்கும் கடலும் பொங்கா கரையும் கொள்கையில்லா அரசியல் போல எல்லை மீறி தொல்லையாகிவிடும். புழுகு மூட்டைகளின் கதைகள் கரை புரண்டு ஓடாமல் இருக்க வரலாற்றின் கரை அணை கொடுத்து கொண்டே இருக்கும். சில நேரம் வரலாற்றின் பக்கம் உடைந்து கடலுக்குள் மூழ்கச் செய்யும் போது நிச்சயம் மனிதம் மனிதன் கண்டிருப்பான் பெரும் சுனாமி ஒன்றை. ஆதிக்கு வெறி கடலானால் ஆதிக்க வெறி கடலானால் அன்பு காட்டும் மனிதம் அதன் கரை. ஆதிக்க வெறி கடலானால் அன்பு காட்டும் மனிதம் அதன் கரை. கடலிலேயே மிதக்க கடலால் கூட முடியாது. அது கரையை தொட்டுத்தான் தீர வேண்டும். நுரைக்காத கடல் உண்டு, ஆனால் கரை இல்லாத கடல் இல்லையே. சொல்லின் கடல் கவிதை, மனமே அதன் கரை. சொல்லின் கடல் கவிதை, மனமே அதன் கரை. காதலின் ஆழம் கடல், காமம் அதன் கரை. அன்பின் ஆழம் கடல், நிதானமே அதன் கரை. உழைப்பின் ஆழம் கடல், துளிர்க்கும் வியர்வையே அதன் கரை. எதுவெல்லாம் சலம்புகிறதோ அதுவெல்லாம் கடல்தான். எதுவெல்லாம் சலம்புகிறதோ அதுவெல்லாம் கடல்தான். எதுவெல்லாம் நுரைக்கிறதோ அதுவெல்லாம் கடல்தான். எதுவெல்லாம் ஆழமானதோ அதுவெல்லாம் கடல்தான். எதுவெல்லாம் ரகசியங்களை புதைக்கிறதோ அதுவெல்லாம் கடல்தான். எதுவெல்லாம் நீந்த இடம் தருகிறதோ அதுவெல்லாம் கடல்தான். எதுவெல்லாம் உயிரை குடிக்கிறதோ அதுவெல்லாம் கடல்தான். எதுவெல்லாம் தன்னுள் மூழ்குவதை விழுங்குகிறதோ விழுங்கியதை மீண்டும் மிதக்கச் செய்கிறதோ அதுவெல்லாம் கடல்தான். எது கடலாக இருப்பினும் அதற்கு கரை உறுதி. எது கடலாக இருப்பினும் அதற்கு கரை உறுதி. அந்த கரையின் பண்பு சலனமில்லா அமைதி மட்டுமே. நன்றி.
அதுவும் கடல்தான், இதுவும் கடல்தான், எல்லாவற்றுக்கும் எல்லை உண்டு என்று ஒரு நம்பிக்கையை தந்தார். கரையில்லாத கடல் இல்லை, கடல் இல்லாத நாடு இல்லை. இந்தியா மூன்று பக்கமும் கடல், நான்கு பக்கமும் கடல் என்று நான் சொல்லவில்லை, யாரோ ஒரு கவிஞர் சொன்னது. மற்றவர் கவிதையை நாம் காப்பி அடிப்பதில்லை. என்றாலும் இப்பொழுது நினைவுக்கு வந்தது, மூன்று பக்கமும் கடல், நான்கு பக்கமும் கடல், இதுதான் இந்தியா. அருமையாக கவி கவி சொன்ன மகளுக்கு நன்றி. உங்கள் கைமொழிகளால் ஒரு பாராட்டு கவிதை தரலாமா? அடுத்து.